வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உத்தரகாண்ட் மாநிலத்தில் முதல் முறையாக யூனிஃபார்ம் சிவில் கோட் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு இந்த சிஎம். அது சிஎம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ட்ரைபிள்ஸுக்கு, பழங்குடியின மலை வாழ் பழங்குடியின மக்களுக்கு இது பொருந்தாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இத்தனை நாள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இதை எதிர்த்து வந்தார்கள். அப்போது பழங்குடியினருக்கு பொருந்தாது அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி தானே எங்களுடைய கல்ச்சர் வேறையாச்சு. இப்போ நீங்கள் ஒட்டு மொத்தமாக இஸ்லாமியர்களை வந்து டார்கெட் வச்சு தான் இந்த சட்டத்தை நீங்கள் இது பண்ணுறீங்க, நாங்கள் கோர்ட்டுக்கு போவோன்ற மாதிரி இஸ்லாமியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தான் அவர்கள் பயந்து கொண்டிருந்தது இத்தனை ஆண்டு காலம். இதனை 2024இல் இது வந்து பார்லிமெண்ட்டில் அமுல்படுத்தப்பட்டது. இதை வந்து இன்றைக்கி முதல் உத்தரகாண்டில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னால் வந்து கோவாவில் இதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடு இருந்தது, இருக்குது இப்போவும். டச்சுக்காரர்கள் வந்து அவங்க அந்த ஸ்டேட்டில் ஆண்டு கொண்டு இருக்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரே சட்டமாக போட்டாங்க. அதுதான் யூனிஃபார்ம் சிவில் கோட். அதை தான் இப்போ வந்து இவங்க கொண்டு வராங்க. இதில் வந்து இன்றைக்கி யோகி ஆதித்யநாத் கூட சொன்னார் பார்த்தீங்களா, 80க்கும் 20க்கும் தான் ஃபைட்டுன்னு சொல்லி. இந்த 80ன்றது யாருன்னா இந்துக்கள், 20ன்றதுன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், இது மாதிரி மைனாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து கிரிமினல் லா, சிவில் லான்னு ரெண்டு இருக்குது. கிரிமினல் லான்றது எல்லாருக்குமே சமமான சட்டங்கள். ஆனால் சிவில் வந்து மாறும். கிரிமினல் லான்றது வந்து அடிதடி, வெட்டு, குத்து, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். செக்ஷனில் வந்து அந்த செக்ஷனுக்கு வந்துடும். ஆனால் சிவில் என்பது என்னென்னா சொத்துரிமை, திருமண சட்டம், ஆண் பெண்ணுக்கான அந்த டைவர்ஸ் கேசஸ்ஸு, அதுக்கப்புறமா வாரிசு தத்து எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாநில மாநிலத்துக்கு மாறும், மதங்களுக்கு மாறும். சரிங்களா? இங்கெல்லாம் வந்து 21 வயசில் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் சட்டம் இருக்குது. ஆனால் இது வந்து வடக்கான்ஸுங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே செட் ஆகாது. அங்கே இருக்க இந்துக்களுக்கே இது செட் ஆகாது. ஏன்னா அங்கே யூபி, உத்தரகாண்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68% பெண்கள் 10வது தாண்டது கிடையாது. பாஸ் பண்ணியிருந்தாலும் 10வது 12வதுக்கு மேலே மேல் படிப்புக்கு போகாத மக்கள் 68% மக்கள். அவங்க வந்து 15 வயசில், 14 வயசில், 16 வயசுலேயே திருமணம் செய்து கொள்வாங்க. அதெல்லாம் வந்து இந்த சட்டத்துக்குள்ளே கவர்மெண்ட் போய் அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாது. அதே மாதிரி பழங்குடியினரும் மலைவாதி வாழ் மக்களுக்கும் இதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய கல்ச்சர் வேறு. சிறு வயதிலே திருமணம் செய்து கொண்டு விடுவார்கள். அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்குவாங்க. அவங்ககிட்ட போயிட்டு இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்ற காரணத்தை அப்படி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தும். சரிங்களா? இஸ்லாமியர்கள் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே திருமணம் செய்து கொள்வார்கள். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து முத்தலாக் இருக்குது. முத்தலாக்குனா நிறைய பேர் வந்து முத்தலாக்கு என்றால் என்னென்னா, 3 தடவை தலாக் தலாக் என்று சொல்லிவிட்டால் டைவர்ஸு அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு தலாக் சொன்னால் அதோட அடுத்த தலாக் வந்து 3 மாதங்கள் கழித்து தான் சொல்ல முடியும். கால அவகாசம் அதுலேயும் இருக்குது. நம்ம டைவர்ஸ் ஆக்டில் 1 இயர் பீரியட் கொடுக்குறாங்கல்ல, கவுன்சிலிங் போகணும், அதுக்கப்புறமா வந்து 1 இயர் அவங்க தனியாக வாழ்ந்து காட்டணும், அதுக்கப்புறமும் வந்து டைவர்ஸ் கேட்டால் தான் டைவர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் அதே மாதிரி தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது யாரெல்லாம் வந்தாங்களோ, நீங்கள் டைவர்ஸ் கேட்கும்போது அதில் அந்த அத்தனை நபரும் வர வைக்கணும். இருக்கிறவங்கள வர வச்சு அவங்க முன்னிலையில், பெரியவர்கள் முன்னிலையில் எந்த அந்த போதகர் இமான்னு சொல்லுவாங்கள்ல, இமாம் அவர்கள் திருமணம் செய்தாங்களோ அவங்க முன்னிலையிலே வந்து ஒரு தலாக் சொல்லணும். தலாக் சொன்னால் அடுத்த 3 மாதத்துக்கு சொல்ல முடியாது. அடுத்த 3 மாதங்கள் கழித்து தான் அடுத்த தலாக் சொல்ல முடியும். 3 தலாக் சொல்கிறதுக்கு எப்படியும் கம்மியில் கம்மி 9 மாதம் ஆகிடும். இந்த 9 மாதங்களுக்குள்ளே அவங்களுக்கு வந்து மனமாற்றம் ஏற்பட்டால் அவங்க சேர்ந்து வாழ்ந்து கொள்ளலாம். அந்த மாதிரி முத்தலாக்குன்றது அது மாதிரி தான். ஆக்சுவலாக அதுவும் இது நம்மளோட டைவர்ஸ்லாவும் சேம் தான். இப்படி தான் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பொய் பிரச்சாரங்க சங்கிகள் நிறைய பண்ணுவாங்கள்ல, தலாக் தலாக் முன்னாடி சொல்லிட்டா அவ்வளோதான் டைவர்ஸு உடனே. அதனால தான் மோடி வந்து அதை முத்தலாக்கு கேன்சல் பண்ணார் அப்படின்லாம் அங்கங்கே ஏமாற்றி ஓட்டு வாங்குவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உலகத்திலேயே சிறந்த நியாய, அதாவது ஜஸ்டிஸ் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகத்துன்னு தான் உலக ஆய்வாளர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி அந்த குரானில் சொல்லியிருக்கக்கூடிய நீதி அந்த அளவுக்கு வந்து உலகத்திலே நம்பர் 1 நீதி அப்படின்ற மாதிரி நபிகள் நாயகத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமணம் செஞ்ச டைவர்ஸ் ஆகுதுல்ல, திருமணம் வந்து ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு மனைவி 10 மனைவி கூட நீங்கள் திருமணம் வச்சுக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம். முதல் மனைவியை எப்படி பார்த்துக்கிறியோ அதே மாதிரி 10வது மனைவியையும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதெல்லாம் இங்கே வந்து செல்லாது. அதே மாதிரி நிக்கா ஹலால், ஹிதாத், அப்புறம் வந்து பெண்கள் டைவர்ஸ் பண்ணணுன்னா அதுக்கு பேர் புலா. ஒரு பெண் வந்து புலா அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்க கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு அதுவும் ஒரு வகையான டைவர்ஸு. டைவர்ஸ் இஸ்லாமியர்களில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் நடந்து டைவர்ஸ் முடித்து குறைந்தபட்சம் 6 மாதத்துக்கு அவங்க மறு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது டைவர்ஸ் ஆகுது, இன்றைக்கி டைவர்ஸ் ஆகுது, டைவர்ஸ் கொடுத்த உடனே இந்து லாவில் வந்து சட்டத்தில் மறுநாளே அவங்க ரிலீஸ், டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் மறுநாளே அவங்க மறுமணம் செய்து கொள்ள சட்டம் அனுமதிக்கும். ஆனால் இஸ்லாமிய சட்டம் அனுமதிக்காது. ஏன்னா கடைசியாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு உறவு வந்து ஏற்பட்டிருக்கலாம். 5 மாதங்களில் வந்து எப்போ வேணாலும் அவங்க கருத்தரிச்சிருக்கிறத, அந்த பெண் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது அடுத்த மாதம் தெரியலாம், அதுக்கு அடுத்த மாதம் தெரியலாம், ஒரு 4-5 மாதம் இருக்குக்குள்ளே தெரிஞ்சிடும். அந்த 4-5 மாதமும் அவங்க கர்ப்பம் தரிக்கவில்லை அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க அதுக்கப்புறம் இன்னொருத்தனுடன் போயிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன்னா இவங்க பாட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு இங்கே வந்து இன்னொரு திருமணம் செய்து கொண்டு அவங்ககிட்ட இருக்கும்போது குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையுடைய நிலைமை என்ன ஆகும்? இதையெல்லாம் யோசித்து வச்சிருக்கிற அந்த சட்டம் அதை வந்து இப்போது அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? நம்மளுடைய இதுக்கு வந்துடுவாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடுன்றது அது எல்லாத்தையும் கிடையாது. நீங்கள்லாம் வந்து இந்த சட்டத்துக்குள்ளே கோர்ட்டுக்கு தான் போகணும் டைவர்ஸ் கேட்கணுன்னா. நீங்கள் அந்த 5 மாதம்லாம் கிடையாது, இங்கே என்ன சட்டம் சொல்லியிருக்குதோ அதைப்படி தான் நீங்களும் கேட்கணும் அப்படின்ற பண்ணுறதுக்கான வேலைகள். சரிங்களா? அதே மாதிரி இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே அந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளாமல் அவங்க வந்து ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஊருக்கு போயிடுவாங்க, இவங்க ஊருக்கு போயிடுவாங்க. அவங்கவுங்க செட் ஆனால் அவங்களே திருமணம் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா அவங்கவுங்க வேறு வேறு திருமணம் பண்ணிப்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இழிச்ச வாய் கிடைக்கும்ல, எல்லாத்தையும் மறைச்சிட்டு திருமணம் செஞ்சுக்கிறாங்கல்ல. அது வந்து இங்கே அந்த மாதிரி லிவிங் டுகெதரை கூட ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு யூனிஃபார்ம் சிவில் கோட் சொல்லுது. இன்றைக்கி இவர் வந்து இந்த மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவாக யூனிஃபார்ம் சிவில் கோட் இந்தியா ஃபுல்லாயுமே முதல் குமரி முதல் வரை ஒரே சிவில் கோடு, ஒரே சட்டம்தான், எந்த ஒரு மதத்துக்கும் எந்த ஒரு இதுக்கும் எந்த ஒரு சலுகையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அரசு. இப்போது காவல்துறையில் ஒரு சட்டம் இருக்குது, அவங்க வந்து கேப் போடணும், அந்த பேட்ஜெல்லாம் போட்டு கேப் போடணும். இப்போ சீக்கியர் ஒரு காவல்துறையில் வந்தாருன்னா அவர் அந்த கேப் போட மாட்டார், டர்பைன் அந்த தலப்பா தான் கட்டுவார். இதை நீங்கள் போய் பஞ்சாபில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா? அவர்கள் எல்லாருமே வந்து கத்தியோடு தான் சுற்றுவாங்க. சீக்கியர்கள் வந்து இடுப்பில் எப்பவுமே ஒரு கத்தி இருக்கும், அது அவங்க மத அனுமதிக்குது மதம். அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட போய் அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி, அவங்களுக்கு அலோவ் பண்ணுறதுனால இங்கே இருக்கிற நம்ம பிள்ளைங்க எல்லாம் கத்தி வச்சுன்னு சுற்றலான்னு சொல்ல முடியுமா? அந்த சட்டம் இங்கே செல்லுமா? இந்த சட்டம் அங்கே செல்லுமா? அந்த மாதிரி இந்த சமஸ்தானம் இது வந்து இந்திய நாடு எப்படி இந்த நாடு உருவாச்சு? வெள்ளைக்காரன் வந்து எல்லா சமஸ்தானத்தையும் தனக்கு அடிமையாக்கிக்கினா, வரி கட்ட வச்சான், கப்பங்கொட்டை வச்சான், அவங்ககிட்ட இருக்கிற நவீன ஆயுதங்களை கொண்டு எல்லாரையும் வீழ்த்தி எல்லாரையும் சரணடைய வச்சான். சரிங்களா? வெள்ளைக்காரன் எவ்வளோ தூரம் கேப்சர் பண்ணானோ அதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெள்ளைக்காரனை விரட்டி அடிக்கும்போது காங்கிரஸ் மூலமாக மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், முகமது அலி ஜின்னா இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இமயம் முதல் குமரி வரை இவர்களுடைய அந்த ஐடியாலஜி, மகாத்மா காந்தியோட ஐடியாலஜி வந்து செட் ஆனதுனால அகிம்சை என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து அது வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து அது சக்ஸஸ் ஆச்சு. அங்கே சக்ஸஸ் பண்ணிவிட்டு அதே இங்கே வந்து இங்கேயும் அதை பண்ணி சக்ஸஸ் பண்ணும்பொழுது எல்லாரும் ஒருங்கிணைந்தார்கள். காந்தி பின்னால் எல்லாரும் ஒத்துமையாக பாகிஸ்தான் இப்போ தனியாக பிரிஞ்சிருக்குல்ல, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் ஒன்று சேர்ந்த இந்துஸ்தான். அப்போ எழுதின அப்போ தான் வந்து எல்லாருக்குமான சட்டத்தை ஒரு ஒரு சமஸ்தானத்துலேயும் ஒரு ஒரு ஸ்டேட்டாக பிரித்து அந்தந்த ஸ்டேட்டில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே பொதுவாக இந்த சட்டங்கள் எல்லாம் எல்லாருக்கும் பொருந்தும் வகையால் யோசித்து அந்த அளவுக்கு தன் மூளையை பயன்படுத்தி பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் வகையிலே இந்த சட்டங்களை எல்லாம் இயற்றினார். இதை மாற்றி எல்லோருக்கும் ஒரே இதுதான் அப்படி இப்படின்னு சொல்லி நாட்டில் அமைதியாக போய்கொண்டிருக்கின்ற இந்த நாட்டில் நமக்கு வந்து பல மொழி, பல கலாச்சாரம், பல ஒரு ஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா மாமன் மகளை கட்டக்கூடாது, கேரளாலாம் பார்த்திங்கன்னா கட்ட மாட்டாங்க, இங்கே நம்ம கட்டுவோம். இஸ்லாமியர்கள் வந்து சித்தப்பா பையனை பொண்ணை கட்டுவாங்க, நம்ம கட்ட மாட்டோம். ஒரு ஒரு மதத்துலேயும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு பல விஷயங்கள் மாறும். நார்த் இந்தியன்ஸில் பெண்கள் அவ்வளோ இந்துஸே படிக்க வைக்க மாட்டாங்க. ஒரு புள்ளி விவரம் 68% பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போகிறதே கிடையாது, திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க யூபி, அதாவது நார்த் சைடில். இப்போ அவங்களுக்கு வந்து ஏஜ் இதெல்லாம் கிடையாது. அங்கெல்லாம் வந்து நினச்சினா திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க. 16 வயசில் 17 வயசுலன்னு திருமணம் பண்ணி வச்சுருவாங்க. அவங்க திருமணம் பந்தத்துக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களெல்லாம் போய் நீங்கள் கண்டிஷன்லாம் போட முடியாது. அதே மாதிரி மலைவாழ் மக்கள் அவங்க வந்து ஆதிக்குடி, அவங்களுக்குள்ள ஒரு சட்டங்கள் வைத்துக்கொண்டு அவங்க பாட்டுக்கு நம்ம யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அதில் போய் நம்ம லா போய் நுழைக்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்தியா என்பது பல எல்லாத்தையும் சேர்ந்தது தான் இந்தியா, சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு மிகவும் ஒரு அச்ச உணர்வை கொடுக்கிறது. சரிங்களா? இதை வைத்து நாளைக்கு என்னெல்லாம் செய்ய போகிறார்கள்? மதத்தில் கை வைப்பாங்களா? சரிங்களா? நம்ம அடிப்படை அப்புறம் ஜிகாத் அணியக்கூடாதுன்னுவாங்க. அதை ஜிகாதுன்ற பாரு, இது என்ன சொல்லுவாங்க, பெண்கள் வந்து ஹிஜாப் இதை அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கர்நாடகாவில் அந்தளவுக்கு பண்ணி கிட்டத்தட்ட 22,000 பெண்களுடைய படிப்பை கெடுத்தாங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் இனி வருங்காலங்களில் வரப்போதோ அப்படின்ற ஒரு பயம் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர் மத்தியில் இருக்குது. இது வந்து இந்தியாவே ஆல் ஓவர் இந்தியாவிலே வந்து வெள்ளைக்காரன் போகும்போது 3 இந்தியாவாக இருந்தது. சரிங்களா? ஒரு இந்தியா வந்து British India, tribal India, native kings India. இவங்கெல்லாம் ஒரு ஒரு கல்ச்சரில், அதாவது அதை வந்து வெள்ளைக்காரன் வந்து சொன்ன இந்தியா, அப்புறம் ராஜாங்களுடைய இந்தியா, அப்புறம் பழங்குடியின மக்கள், மலைவாதிங்க, மலைஜாதி மக்கள், பழங்குடியினர், இவங்கெல்லாம் ஒரு கல்ச்சர் இருப்பாங்க, அது ஒரு இந்தியா. அது மாதிரி 3 விதமாக இந்தியாவை சொல்லிட்டு போனாங்க. அப்போது இவ்வளோ வேறுபாடுகள் இருக்கின்ற இந்த நாட்டில் போயிட்டு பொது சிவில் கோடு அப்படின்ற ஒரு இதில் வந்து இது 80% மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மைனாரிட்டி மக்களுக்கு இது எந்த வகையில் பாதிப்பு வரும், என்ன என்னெல்லாம் அட்டகாசம் பண்ண போகிறாங்க. இது வந்து நம்மளுடைய பாஜக சர்க்கார் வந்து எப்பவுமே எந்த ஒரு திட்டங்களை அறிவித்தாலும் அது வாக்கு வங்கியை நோக்கி தான் இருக்கும். அவங்க தேர்தலை நோக்கி தான் திட்டங்களை வகுப்பாங்க. தவிர மக்களுடைய ஏழ்மை நிலையை முன்னேற்றுவதற்கோ இல்லை மக்கள் வந்து ஜாதியின் பேராலும் மதத்தின் பேராலும் வன்முறை செய்து கொண்டு இறந்து போகக்கூடாது, கலவரங்களை கட்டுப்படுத்துவதற்காகவோ எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. நமக்கு உதாரணம் மணிப்பூர் பார்த்தோம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் அங்கே வந்து எல்லா கலவரமும் எல்லா கேவலமும் அவங்கவுங்க துப்பாக்கி எடுத்துக்கின்னு அவங்கவுங்க ஆண்டுக்கிறாங்க. அதான் அந்த மாதிரி இவங்க வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கு அந்த ஸ்டேட்டு சிஎம் கூட மன்னிப்பு கேட்டார். அவர் வீட்டே தாக்குனதுக்கப்புறம் தான் மன்னிப்பு கேட்டார். ஜனங்கள்லாம் போய் எம்எல்ஏ எம்பியெல்லாம் பூந்து அடிக்க ஆரம்பித்தோன்னு தான் அங்கே இராணுவத்தெல்லாம் அனுப்பி ஏதோ கொஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் முழுக்க முழுக்க இவர்கள் எப்படி மக்களை பற்றி கவலையே படாமல் ஒரு ஆட்சியை செய்து கொண்டு அதில் வந்து நார்த் இந்தியாவில் வடக்கான்ஸுங்களுக்கு வந்து அவங்க ஓட்டு தான் போடுறாங்களா, இல்லை அவங்க ஓட்டை இவங்களே போட்டுக்கிறாங்களா, இல்லை இன்னாதான் ஒன்றும் புரியல. எப்படி இவர்களுடைய வெற்றி எப்படி சாத்தியமாக இருக்குது? மக்களை பற்றி அக்கறையே இல்லாமல் எந்த ஒரு திட்டத்திலையும் மக்களுடைய நலன் எதுலையுமே இல்லை. மக்களை எப்படி பிரிக்கலாம், 80க்கும் 20க்குமான போட்டின்னு சொல்லி மைனாரிட்டியெல்லாம் எப்படி எந்த வகையில் ஒரு கருணையே இல்லாமல் குஜராத்தில் வந்து எவ்வளோ கிட்டத்தட்ட 3000 இஸ்லாமியர்களை கொன்று எவ்வளோ அட்டகாசம் பண்ணி கூட இன்னும் கூட அதே கீழ்த்தரமான அதே அரசியலையே முன்னெடுத்து வைத்து கொண்டு போகிறார்கள். அதுக்கப்புறமா அந்த சிஏ, என்ஐஏ இதெல்லாம் வந்து எடுத்துன்னு வந்துடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் மக்களிடையே நிலையிலுகிறது. இதற்கெல்லாம் ஒரே வழி காங்கிரஸ், மீண்டும் காங்கிரஸ், வேண்டும் காங்கிரஸ். ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகணும். ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் மட்டும்தான் இந்தியாவை பழைய இந்தியாவை நீங்கள் பார்க்க முடியும், செக்குலரிசம் கண்ட்ரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். வாய்ப்பு உங்கள் இந்த நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.